பட்ஜெட்டில் மத்திய அரசு தமிழகத்திற்கு பாரபட்சம் காட்டியுள்ளது. வெள்ளத்தடுப்பு பணிகளுக்காக தமிழகத்திற்கு நிதி அறிவிக்கப்படாதது ஒரு பெருத்த ஏமாற்றமாகும். குறிப்பாக தமிழகத்திற்கு எந்தவிதமான திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என்பது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியையே காட்டுகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட்டை கிண்டல் செய்யும் விதமாக நடிகர் பிரகாஷ் ராஜ் தனது ட்விட்டர் பக்கத்தில் அல்வா புகைப்படத்தை வெளியிட்டு விமர்சனம் செய்துள்ளார். அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பட்ஜெட் மீதான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அதில் பீகார், ஆந்திராவின் பட்ஜெட் வெளியாகிவிட்டது, மற்ற மாநிலங்கள் அல்வா சாப்பிடுங்கள் என அல்வா புகைப்படத்தை பகிர்ந்து கிண்டலடித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வக்கீல்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே 16 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஹரிகரன், பொன்னை பாலு, ராமு, அருள் ஆகிய 4 பேரை போலீஸ் காவலில் எடுத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். tamil மாநில காங்கிரஸில் இருந்து நீக்கப்பட்ட வழக்கறிஞர் ஹரிஹரனிடம் 5 நாட்களும் மற்ற 3 பேரிடம் 3 நாட்களும் விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஹரிஹரனிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் மு.க. stalin திடீரென கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு நேரில் சென்றார். மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் அவசர பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் உடல்நிலை குறித்து விசாரித்ததோடு அந்த நோயாளிகளின் உறவினர்களுடன் உரையாடினார். மேலும் நரம்பியல் சிகிச்சை பிரிவிற்கும் சென்று நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்கு வழங்கப்படும் இயன்முறை சிகிச்சைகளை பார்வையிட்டார். பிறகு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இதய கேத்லாப் ஆய்வகத்திற்கு சென்று ஆய்வு செய்து நோயாளிகளிடம் சிகிச்சை விவரம் குறித்தும் மருத்துவ வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அருளை தனியாக அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். இரண்டாவது முறையாக போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் அருளை இன்று அதிகாலை பெரம்பூர், புழல் உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். கொலைக்கான சதித்திட்டம் தீட்டிய இடங்களுக்கும் அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மக்காச்சோளம் சாகுபடி சிறப்பு திட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு விரிவுபடுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் 3 மண்டலங்களில் நடைபெற்ற தீவிர தூய்மை பணி திட்டத்தின் கீழ் ஒரே நாளில் 201.01 மெட்ரிக் டன் குப்பை கழிவுகள் மற்றும் கட்டிட கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளது என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
சென்னை ஆவடியில் விமானப்படை வீரர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி விமானப்படை பயிற்சி மையத்தில் 8வது டவரில் பாதுகாப்பு பணியில் இருந்த காளிதாஸ் என்பவர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். துப்பாக்கியால் தொண்டையில் சுட்டுக்கொண்ட காளிதாஸ் 3 குண்டுகள் பாய்ந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். தற்கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை கம்பன் கழகம் சார்பில் நடைபெற்ற கம்பன் திருவிழா நிறைவு விழாவில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசுகையில், திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி ராமர் ஆட்சிதான் என்று கூறியதோடு, ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி, stalin உக்கு முன்னோடியாக ராமரை நாங்கள் பார்க்கிறோம் என்று கூறி சென்றார். இது குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai அளித்த பேட்டியில், இதை புரிந்து கொள்வதற்கு திமுகவுக்கு இவ்வளவு காலம் ஆகியுள்ளது. இவ்வளவு காலமாக ராமராஜ்யம் குறித்து திமுகவினர் கூறிய கருத்துக்களுக்கு சட்டத்துறை அமைச்சர் ராமராஜ்யம் குறித்து விளக்கம் அளித்து பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் என்று கூறினார். அதேபோல் பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டியும் தமிழகத்தில் நடைபெற்று வருவது ராமராஜ்யம் அல்ல, ராவண ராஜ்யம், ராமரை எதிர்த்தவர்கள் அதை மறைத்து பேச துவங்கியுள்ளனர் என்று கூறினார். இந்நிலையில் புதுக்கோட்டையில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ராணியார் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு அமைச்சர் ரகுபதி வந்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் அமைச்சரிடம், நீங்கள் ராமர் ஆட்சியின் நீட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறிய கருத்து சர்ச்சையாகி இருக்கிறதே என்று செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த அமைச்சர், அதனால் தான் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என்று கோபமாக கூறிவிட்டு காரில் புறப்பட்டு சென்றார். சுய சான்று அடிப்படையில் ஆன்லைன் முறையில் உடனடி கட்டட அனுமதி பெறுவதற்கான கட்டண விவரங்களை நகராட்சி நிர்வாகத்துறை வெளியிட்டுள்ளது. உடனடி கட்டண அனுமதிக்கு ஒருங்கிணைந்த முறையில் கட்டணங்கள் நிர்ணயிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி சென்னை மாநகராட்சியில் சதுர அடிக்கு 100 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவை, திருப்பூர், மதுரை மாநகராட்சிகளில் சதுர அடிக்கு 88 ரூபாய், தாம்பரம், சேலம், திருச்சி மாநகராட்சிகளில் சதுர அடிக்கு 84 ரூபாய் கட்டணம். ஆவடி, திருநெல்வேலி, வேலூர், தூத்துக்குடி, ஈரோடு மாநகராட்சிகளில் சதுர அடிக்கு 79 ரூபாய், தஞ்சை, நாகர்கோவில், ஓசூர், கடலூர், கரூர், கும்பகோணம், திண்டுக்கல், சிவகாசி, காஞ்சிபுரம் மாநகராட்சிகளில் சதுர அடிக்கு 74 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுவதாக அமலாக்கத்துறையை கண்டித்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பெங்களூரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவை உலக சுற்றுலா மையமாக நிலைநிறுத்த மத்திய அரசு முயற்சி மேற்கொள்கிறது என்றும், இது வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதுடன் முதலீடுகளை ஊக்குவித்து பிற துறைகளுக்கு பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் உரையில் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாடு பகுதியில் பயங்கரவாதிகளின் ஊடுருவல் முயற்சியை ராணுவ அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். இந்த மோதலில் ராணுவ வீரர் ஒருவர் வீரமரணமடைந்தார்.